Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த புது வருஷத்திலும் முதல் வாரத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த முதலாம் வாரத்திலும் கூட ஒரு வாக்குத்தத்த வசனத்தை வைத்து அதை தியானித்து உங்களோடு கூட அதை பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கிறேன். ஒரு விஷயம் கூட நம்முடைய தேவன் நம்மோடு பேசும்படியாக கண்களை மூடி கர்த்தருடைய கரத்தில் நம்மை சமர்ப்பிப்போமாக. அன்பான தெய்வமே, உம்முடைய அருமையான சமூகத்துக்காய் துதிக்கிறோம். ஆண்டவரே, கடந்த வருஷமெல்லாம் எங்களை பாதுகாத்து இந்த புதிய ஆண்டிலும் பிரவேசிக்கும்படியாக தேவன் தந்த ஸ்லாக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த புது வருஷத்திலும் முதலாம் வாரத்திலே உம்மை நாங்கள் ஆராதிக்கும்படி ஆண்டவர் எங்களை கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரை சேர்த்து தயவுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு கூட பேசும் நல்வார்த்தைகளை வெளிப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய சத்தியங்கள் ஆண்டவரே எங்களுக்கு ஜீவனாய், பலனாய், ஞானமாய், வெளிச்சமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளிலே நாங்கள் ஜீவித்து ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு விஷயம் கூட ஏசாயா தீர்க்கதரிசனம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரத்தின் நாலாம் வசனத்தை இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசனத்தின் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம். இனி நீ கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று சொல்லி இந்த வசனத்திலே படிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தை கூட இந்த ஆண்டிலே அநேகருக்கு தேவன் பேசின, தேவன் தந்த வாக்குத்தத்தங்களாக இருக்கக்கூடும். ஆகவே இந்த வாக்குத்தத்தத்தில் இருக்கக்கூடியதான சில மறைப்பொருள்களை, ரகசியங்களை நாம் அறிந்து கொள்வது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணும்போது முதலாவது சொல்லக்கூடிய விஷயம், இனி நீ கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் இனி உன் தேசம் பாழான தேசம் எண்ணப்படாமலும் இருக்கும் என்று ஃபர்ஸ்ட் சொல்றார். ஆகவே ஆண்டவர் கைவிடப்பட்ட அனுபவத்திலிருந்தும் பாழான அனுபவத்திலிருந்தும் அதை மாற்றுகிறதாக ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, எது நிமித்தம் தேவனுடைய பிள்ளைகள் கைவிடப்பட்டவர்களைப் போல காணப்படுகிறார்கள்? பிரியமான, பல சந்தர்ப்பங்கள் ஆண்டவரை அறிந்த ஜனமாய் நாம் இருந்தாலும் கூட பல சந்தர்ப்பங்களிலே நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கும்போது ஏதோ தேவன் நம்மை கைவிட்டதைப் போல, தேவன் நம்மை விட்டுவிட்டதைப் போல, தேவன் நம்மை மறந்ததைப் போல சூழ்நிலைகள் வந்து விடுகிறது. பிரியமானவர்களே, அந்த சூழ்நிலையை பார்த்த உடனே நாமாவே முடிவு பண்ணிடுறோம், கர்த்தர் கைவிட்டு விட்டார், தேவன் மறந்து விட்டார், தேவன் நான் ஜெபித்தாலும் கேட்பதில்லை என்றெல்லாம் சொல்லி முறுமுறுக்கிறோம், கேள்விகளை கேட்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இப்படி இருக்க எது நிமித்தமாக கைவிடப்பட்ட சூழ்நிலை உண்டாகிறது என்பதை வேதம் நமக்கு சொல்லும்போது, உபாகம புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனங்களிலே படிக்கும்போது கர்த்தர் மோசேயை நோக்கி இவ்விதமாய் சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் எழும்பி தங்கள் போயிருக்கும் தேசத்திலுள்ள அந்நிய தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றி என்னை விட்டு தங்களுடனே நான் பண்ணின உடன்படிக்கையை மீறுவார்கள். அந்நாளிலே நான் அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை கைவிட்டு என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, ஒரு அங்க கர்த்தர் தெளிவா சொல்லுகிறார், என் ஜனங்கள் என்னை விட்டு விலகி அவர்கள் தாங்கள் தான் பண்ணின உடன்படிக்கைகளை மீறுவார்கள். பிரியமானவர்களே, என்றைக்கு நாம் தேவனை விட்டு விலகி நாம் தேவனோடு செய்த உடன்படிக்கையை மீறுகிறோமோ, தேவனோடு செய்த தீர்மானங்கள் பொருத்தனைகளில் நாம் உண்மை இல்லாமல் அதை மீறி நடக்கிறோமோ, அப்பொழுதுதான் தேவன் நம்மை கைவிடுகிற தேவனாக, இல்லாவிட்டால் நம்மை மறக்கிற தேவனாக இருக்கிறார். இரண்டாம் நாளாகவும் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல கூட வாசிக்கும் போது, அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களில் உள்ள சகல மனுஷரை கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டு விட்டீர்கள் ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எப்பொழுது தேவனுடைய பிள்ளைகள் தேவனை விட்டு விடுகிறார்களோ அப்போது தேவன் அவர்களை விட்டு விடுகிறார். அவர்களை அவர் எப்பொழுது தேவ ஜனங்கள் கர்த்தரோடு இராமல் அவரை பின்பற்றாமல் ஆ தேவனை விட்டு விலகும் போது கர்த்தரும் அவர்களை விட்டு விலகுகிறார், இல்லாவிட்டால் கைவிடுகிற தேவனாக இருக்கிறார். அப்படியானால் பிரியமானவர்களே, இந்த வருஷத்துல நான் ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ள வேணும். கர்த்தர் நம்மை கைவிடாமல் நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் தேவனை பற்றி கொள்ள வேண்டும், அவரை பிடித்து கொள்ள வேண்டும், அவரை சார்ந்து கொள்ள வேண்டும், அவரை விட்டு விடாமல் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவரோடு நாம் செய்த உடன்படிக்கைகள் எல்லாம் உண்மை உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அதை நிறைவேற்றுகிற விஷயத்தில் நாம் கவனமாய் இருக்க வேண்டியது அவசியம். அப்போதுதான் தேவன் நம்மை கைவிடாத தேவனாக இருந்து நடத்துவார். அதே போல வேத வசனத்துல வாசிக்கும் போது இரண்டாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தேவன் கைவிடுகிற தேவனாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாம் ராஜாக்கள் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே வாசிக்கும் போது, அவர்கள் தங்கள் பிதாக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து எனக்கு கோபம் மூட்டி வந்தபடினால் என் சுதந்திரத்தில் மீதியானதை கைவிட்டு அவர்கள் பகைஞரின் கையில் அவர்களை ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே பார்க்கும்போது பொல்லாப்பானதை என் பார்வைக்கு அவர்கள் செய்து என்னை கோபமூட்டினபடினால் நான் அவர்களை கைவிடுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானே, தேவன் நம்மை கைவிடுகிற சூழ்நிலை அது என்று சொல்லி பார்க்கும்போது எப்பொழுது நாம் பொல்லாப்பான காரியங்களை செய்கிறோம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறோம், பாவத்தின் அனுபவங்களுக்குள்ள கடந்து போகும்போது, தேவனுக்கு எரிச்சல் உண்டாக்கும் போது, கோபம் மூட்டும் போது தேவன் கைவிடுகிற தேவனாக இருக்கு. அப்படியானால் நம்முடைய வழிகளை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும், சுத்தம் உள்ளவர்களாய் ஜீவிக்க வேணும், பொல்லாப்பான கிரியைகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்ள வேணும். புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிற நாம் நம்முடைய பழைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி புதிய அனுபவங்களுக்குள்ள செல்லும் போதுதான் தேவன் கைவிடாத தேவனாக இருந்து இந்த ஆண்டிலே இந்த வாக்குத்தத்தத்தின்படியே உங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். மூன்றாவதாக சங்கீதத்திலே படிக்கும்போது முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தைந்தாம் வசனத்திலே வாசிக்கும் போது, நான் இளைஞனா இருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரைந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுகிறதில்லை என்று இருபத்தி எட்டாம் வசனத்திலும் படிக்கிறோம். நீதிமான்கள் கைவிடப்படுகிறதில்லை, பரிசுத்தவான்கள் கைவிடப்படுகிறதில்லையா? பிரியமானவர்களே, நம்முடைய வழிகள் நாம் நம்முடைய ஜீவியத்தில் நாம் நீதிமான்களாய் நாம் பரிசுத்தவான்களாய் ஜீவிக்கும் போது தேவன் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. ஆகவே இந்த ஆண்டிலும் கூட நாம் நீதியின் பின்பற்றி பரிசுத்தத்தை பின்பற்றி நம்முடைய ஜீவியத்தை நாம் செய்வோமாகில் தேவன் நம்மை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல, நம்மை விட்டு விலகிறவர் அல்ல. ஆகவே நாம் நம்முடைய ஜீவியத்தை காத்துக்கொள்ளாமல் பாவத்திலும் அக்கிரமத்திலும் இருந்து கொண்டு தெய்வத்தை எரிச்சல் மூட்டிக்கொண்டு கர்த்தரை விட்டு விலகும் போதுதான் அவர் நம்மை கைவிட்டு விடுகிறார். அதே போல அங்கே வாசிக்கும் போது அந்த வசனத்தில் அந்த உன் தேசம் ஆஹ் ஆஹ் இனி பாழான தேசம் என்னப்படாமலும் என்று படிக்கும். பாழான அனுபவம் ஒன்று இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு சிலருடைய ஜீவியங்கள் என்னதான் புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்தாலும் அதே பாழான அதே அனுபவங்கள் தொடர்ந்து கொண்டே வரக்கூடியதாக இருக்கிறது. பிரியமான, இந்த பாழான அனுபவம் எதனாலே வருகிறது? ஏன் ஆண்டவர் பாழாக்குகிறார்? லேவியர் ஆகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே படிக்கும்போது, இன்னும் இவைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் எனக்கு செவி கொடாமல் எனக்கு எதிர்த்து நடந்தால், முப்பத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, நான் உங்கள் பட்டணங்களை வெறுமையும் உங்கள் பரிசுத்த ஸ்தலங்களை பாழுமாக்கி உங்கள் சுகந்த வாசனை முகராதிருப்பேன்.
முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கும் போது, நான் தேசத்தை பாழாக்குவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடாமல் எதிர்த்து நடந்தால், அந்த வார்த்தைகளுக்கு மீறி கிரியை செய்யும் போது தேவன் தேசத்தை வெறுமையாக்குகிறார். தேசம் என்று சொல்லும்போது அது தேவனுடைய பிள்ளைகளை காட்டுகிறது, சபையை காட்டுகிறது. தேசமே பயப்படாதே என்று சொல்லுகிறார். தேசம் என்று சொல்லும்போது ஒவ்வொரு தனிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை காட்டக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய ஒரு தேவனுடைய பிள்ளைகளுடைய ஜீவியத்தில் செவி கொடுத்தல் இல்லாவிட்டால், தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காவிட்டால் ஒவ்வொருத்தருடைய ஜீவியம் வெறுமையாக மாறுகிறது, பாழாக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ள வருகிறது. உன்னுடைய பரிசுத்த ஸ்தலம் பாழாகிறது. பிரியமான பரிசுத்தம் ஸ்தலம் என்று சொல்லும் போது தேவனுக்கும் நமக்கும் உண்டாயிருக்கிறதான அந்த தொடர்பு துண்டிக்கப்படுகிறது, பாழாகிறது. ஆகவே நீ உன்னுடைய ஜீவ தேவனுடைய வார்த்தைகளை செவி சாய்க்காத போது, செவி கொடாத போது, அவருக்கு மீறி நடக்கும்போது, எதிர்த்து கிரியை செய்யும் போது தேவனுக்கு நமக்கும் உண்டாயிருக்கக்கூடியதான அந்த பரிசுத்த ஸ்தலத்தின் அனுபவம், தொடர்பின் அனுபவம் துண்டிக்கப்படும். அப்படி அப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன ஆகிறது? உங்கள் சுகந்த வாசனை முகர்ந்த முகராதிருப்பேன். அப்ப நீ செய்கிற ஜபங்கள், நீ செய்கிற தோத்திரங்கள், துதிகள் தேவனுடைய சமூகத்துக்கு ஏறெடுக்கப்படுவதில்லை. தேவன் அந்த ஜபத்தை சுகந்த வாசனை முகர மாட்டார். நீ செலுத்துகிற பலியை சுகந்த வாசனையாய் எடுத்துக்கொள்ள மாட்டார். நீ செலுத்துகிற ஸ்தோத்திரங்கள், துதிகளை சுகந்த வாசனையை எடுத்துக்கொள்ள மாட்டார். பட் காரணம், வெறுமையாக்கப்பட்ட நிலமும் பாழாக்கப்பட்டதான சூழ்நிலையாக அது இருக்கு. ஆகவே பிரியமானவர்களே, நம்முடைய ஜீவியத்தை நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதிலே கவனமாய், செவி கொடுப்பதிலே கவனமாய் இருக்க வேணும். அதற்கு எதிர்த்து நடவாமல் நம்முடைய ஜீவியத்தை பாதுகாத்து கொள்ள வேணும். அப்படியானால் பாழாக்கப்படுகிற அனுபவம் நமக்கு வராது. நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே படிக்கும் போது, என் தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதில் இடிந்த பாழான பட்டணம் போல இருப்பான் என்று சொல்லப்பட்டது. இரண்டாவது, நம்முடைய ஆவியை அடக்கி ஜீவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆவி என்று சொல்லும் போது அது மனதை வெளிப்படுத்துவது. மனதை அடக்கி நாம் ஜீவிக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். ஸோ மன கண்ட்ரோல் இல்லாதவர்கள், மனதில் கட்டுப்பாடு இல்லாதவர்கள், மனதை அடக்காதவர்கள் பாழாக்கப்பட்ட பட்டணம் போல இருக்கிறார்கள். ஸோ நம்முடைய ஜீ நம்முடைய மனது மாமிசமும் விரும்புகிற பிரகாரமாய் நம்முடைய ஜீவியத்தை நாம் ஒருபோது செய்யக்கூடாது. நம்முடைய மனதானது பல காரியங்களை சிந்தித்து நமக்கு புத்தி சொல்லும், ஆலோசனை சொல்லும், இப்படி செய், அப்படி செய், இதை வாஞ்சி, அதை விரும்பு, இதை தேடு, அதை நாடு, இதை பெற்றுக்கொள் என்று சொல்லி நம்முடைய மனதானது பல விதங்கள்ல நம்முடைய சரீரத்தை வழிநடத்துகிறது. இப்போ இந்த ஆவியை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும். பரிசுத்தாவின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், சத்தியத்தின் வசனத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். அப்ப இந்த ஆவியை அடக்கி ஜீவிக்கும் போது நம்முடைய ஜீவியம் காக்கப்படும். இல்லை ஆவியை அடக்காதவர்கள், நம் மனதை கண்ட்ரோல் பண்ணாதவர்கள் பாழாக்கப்பட்டதான ஆ, பட்டணம் போல இருக்கிறார். பிசாசும் கூட வேதத்துல வாசிக்கும் போது ஏவாளுடைய மனதை கெடுத்தான் என்று சொல்லப்பட்டு, சர்ப்பமானது பின்பு ஏவாளுடைய மனதை வஞ்சித்ததை போல. ஸோ மனம் வஞ்சிக்கப்பட்டால், மனம் கெட்டுப்போனால், மனம் ஆ, அடக்கப்படாமல் இருந்தால், மனம் காக்கப்படாமல் இருந்தால், மனமானது கட்டுப்பாட்டுக்குள் வராமல் இருந்தால் பாழாக்கப்பட்டதான சூழ்நிலை உண்டாகிறது. அதோடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே பிரியமானவர்களே, நீ இனி பா- பாழான தேசம் என்றப்படாமலும், நீ நீ கைவிடப்பட்டவள் என்று சொல்லாமலும், அங்கே வாசிக்கும்போது நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன் மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று படிக்கிறோம். இங்கே முதலாவதாக நீ எ- உன் எப்சிபா என்று சொல்லப்படும். எப்சிபா என்று சொல்லும்போது கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார் என்று அர்த்தம். ஆகவே நம்முடைய ஜீவியமானது இந்த ஆண்டிலே தேவனால் எப்சிபா என்று அழைக்கக்கூடிய ஒரு ஜீவியமாக இருக்க வேண்டும். கர்த்தர் உன் நம்மேல் பிரியமா இருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். தேவன் நம்மேல் ஒவ்வொரு நாளும் அன்பா இருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். எப்சிபாவாக நாம் ஜீவிக்க வேண்டியது அவசியம். ஆஹ் இன்னைக்கு பலரும் அந்த பெயர் வைத்திருக்கிறார்கள் எப்சிபா என்று சொல்லி. ஆனால் எத்தனை பேர் கர்த்தருக்கு பிரியமாய் ஜீவிக்கிறார்கள் என்று தெரிவதில்லை. சிலருக்கு இந்த வாக்குத்தத்தம் கூட கிடைத்திருக்கிறது, எப்சிபா என்று சொல்லப்படும். ஆனால் எத்தனை பேர் அப்படிப்பட்ட ஜீவியத்துக்குள்ள வர விரும்புகிறோம் என்பது தெரியவில்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மேல் பிரியமா இருக்கும்படியாக எப்சிபாவாக நாம் காணப்பட வேண்டும். எப்சிபா என்று சொன்னால் கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார் என்ற அர்த்தம். பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமானவர்களாக நாம் இந்த ஆண்டிலே ஜீவிப்பது அவசியம். தேவன் விரும்பத்தக்க ஒரு ஜீவியம் செய்வது அவசியம். அதற்கு ஒரு சில வசனங்கள் நமக்கு நான் உங்கள் முன்பாக வைக்கிறேன். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே வாசிக்கும் போது உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தம மார்க்கத்தார், உத்தமமாய் தங்களுடைய ஜீவியத்தை செய்கிறவர்கள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறார்கள். எப்சிபாவாய் ஜீவிக்கிறவர்கள் சொன்னால் உத்தம வழியிலே உத்தம மார்க்கத்திலே நாம் நடக்க வேண்டும். ஆபிரகாமிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமே எனக்கு முன்பாக நீ நடந்து உத்தமனாயிரு என்று சொல்லுகிறார். தேவனுக்கு முன்பாக நடக்கிறவர்கள் உத்தமர்களாக இருக்கிறார்கள். கர்த்தர் பார்க்கிறார் என்கிற சிந்தையோடு ஜீவிக்கிறவர்கள் உத்தமர்களாக இருக்கிறார். கர்த்தர் பார்க்கிறார் என்கிற சிந்தையோடு தங்களுடைய ஜீவியத்தை பாதுகாத்து கொள்ளக்கூடியவர்கள் உத்தமர்களாக இருக்கிறார்கள். ஆகவேதான் சங்கீதக்காரன் ஜெபிக்கும் சொல்லுகிறார், தன் பிழையை உணர்கிற உணர்கிறவன் யார்? மறைவான குற்றத்துக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவம் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்போது பெரும் பாதகத்துக்கு நான் விலக்கி உத்தமனாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவனுக்கு முன்பாக ஜீவிக்கும் போது விதமான பாவங்கள், மறைவான குற்றங்கள், பிழைகள் ஒன்று வராதபடி பாதுகாத்து உத்தமர்களாய் நடக்கும்படி கர்த்தர் உதவி செய்கிறார். உத்தமர்களுக்கு உத்தமர்களை கர்த்தர் நேசிக்கிறார். உத்தமர்களோ கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறார்கள். இரண்டாவதாக நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கும் போது, உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, உண்மையாய் ஜீவிக்கவே. நம்முடைய வா ஜீவியமானது உண்மையின் ஜீவியமாக இருக்கவே. பிரியமான, உத்தமமாய் நடப்பது ஒன்று இருக்கு. அது பாவம் இல்லாமல், அக்கிரமம் இல்லாமல், மறைவான குற்றங்கள் இல்லாமல், தீ தீ தீமையான தீட்டான காரியங்கள் இல்லாமல் ஜீவிக்கிற உத்தம ஜீவியம். ரெண்டாவது, உண்மையின் ஜீவியம் இருக்கு. உண்மை என்று சொல்லும் போது எல்லா காரியங்களிலும் உண்மையாய் நடந்து கொள்ளவே. தேவனை தேடுகிற விஷயத்துல உண்மை, தேவனை கொடுக்கிற விஷயத்துல உண்மை, தேவனை ஆராதிக்கிற விஷயத்துல உண்மை, தேவனை ஆஹ் தேவனுக்கு செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். உண்மை உள்ளவன் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான் என்று வேதம் அதனாலே சொல்லுகிறது. ஆகவே உண்மை வேணும். நம்முடைய பேச்சுகளில் உண்மை, நம்முடைய கிரியைகளில் உண்மை, நம்முடைய நடக்கை செயல்கள் எல்லாவற்றிலும் உண்மை. இன்னைக்கு பலரும் உண்மைக்கு புறம்பாக தான் இருக்கிறாங்க. தேவையில்லாமல் பொய்யான காதனால அந்த வசனத்துல வாசிக்கும்போது முதல்ல சொல்லு, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்கள் அவருக்கு பிரியம் என்று சொல்லப்படும். இப்போ பொய்யான காரியங்களை பேசுகிறது, அவசியமில்லாமல் பொய்களை பேசுகிறது. இன்னைக்கு சிலருக்கெல்லாம் பொய் சர்வசாதாரணமாக வருகிறது. அவங்க பேசுறது பொய் தான் என்பதே அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு பொய் பேசக்கூடிய உதடுகள் உள்ளவர்களா இருக்கிறாங்க. ஸோ சாதாரணமாக எல்லா காரியங்களும் பொய்யை சேர்த்து சேர்த்து பேசி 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 பொய்யர்களாகவே ஜீவிக்கிறார்கள். பிரியமான பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகி அக்கினி கடலிலே பங்கடைகிறார்கள். ஆகவே காரணம் இல்லாமல், அவசியம் இல்லாமல், தேவையில்லாமல் வீணா பொய்களை பேசி நரகாக்கினிக்கு தள்ளப்பட்டுவிட வேண்டாம். இந்த வருஷத்துல ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளும், இனி பொய் பேசாமல் ஜீவிக்க வேணும், பொய் உதடுக்கு விலக்கி என்னை காத்துக்கொள்ளும் என்று ஜெபிங்க. உண்மையா நடக்கிறவர்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே தேவையில்லாம பொய்யாய் காரியங்களை பேசி பொய்யான கதைகளை சொல்வது, பொய்யாய் மற்றவர்களை பற்றி பேசுவது, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் நீ எப்சிபாவை மாறலாம், கர்த்தருக்கு என்று உன்னை கர்த்தரை சந்திப்பதற்கு உன்னை ஆயத்தமாக்கி கொள்ளலாம். மூன்றாவதாக நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினோராம் வசனத்துல வாசிக்கும் போது நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்னு, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். ஸோ தேவனுக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். பிரியமானே, நமக்கு எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பலன், திறமை, சாமர்த்தியம் எல்லாம் இருக்கலாம், எல்லா அனுபவம் கூட இருக்கலாம். ஆனால் தேவனுக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். நம்ம ஒவ்வொரு நாள் ஜீவியத்தை செய்வதற்கு அவருடைய கிருபைக்காக காத்திருக்க வேண்டும். அந்த கிருபைக்காய் காத்திருக்கும் போது தேவன் கிருபை தந்து அந்த ஜீவியத்தை அந்த நாளை நடத்த உதவி செய்வார். ஸோ ஒரு காரியம், ஒரு வேலை செய்யணுமா, அதுக்காக கிருபை காத்து ஜெபித்து கிருபைக்காக காத்திருக்க. ஆண்டவர் இந்த வேலை செய்வது எனக்கு கிருபை வேணும் என்று ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த கிருபை தருவார். அப்ப நாம் நம்முடைய பலத்தில் செய்யாமல், அனுபவத்தில் செய்யாமல் கிருபையினால் செய்கிறவர்களாக இருப்போம். கிருபை கொண்டு செய்யும் போது பலவீனம் நம்மை மேற்கொள்ளாது, கிருபை நம்மை தாங்க. அதனால தான் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, என் கிருபை உனக்கு போதும். ஸோ எந்த சூழ்நிலைக்கும் அந்த கிருபை போதுமானதாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒரு பிரயாணம் செய்ய வேண்டுமானால் கிருபை காத்திருந்து அந்த பிரயாணத்தை செய்யும் போது நம்முடைய பிரயாணம் நன்மையும் செம்மையுமாக இருக்கும். ஒரு வேலை செய்கிறோம், கிருபை காத்திருந்து செய்யும் அந்த வேலை ஆசீர்வாதமாய் முடியும். நம்முடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கூடியவராய். ஸோ ஒவ்வொரு காரியங்களிலும் அந்த நாளை தொடங்கும் போது கிருபைக்கு காத்திருந்து தொடங்கும் போது அந்த கிருபையானது அந்த நாள் முழுவதும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே கிருபைக்கு காத்திருக்கிறோமே, கர்த்தர் பிரியமா இருக்கிறார். ஆகவே கர்த்தர் பிரியமா இருக்கும்போது நாம் நன்றாய் விளங்கிக் கொள்ள வேணும், தேவன் நாம் எப்சிபாவாக காணப்பட முடியும். கர்த்தர் பிரியமா இருக்கிறவர் எப்சிபாவா இருக்கிறார். ரெண்டாவது, உன் தேசம் பியூலா என்று சொல்லப்படும். பியூலா என்று சொல்லும் போது உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று அர்த்தம். உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆகவே எப்சிபாவாக கர்த்தருக்கு பிரியமானவர்களாக மட்டும் ஜீவிப்பது தேவனுடைய நோக்கம் அல்ல. இரண்டாவதாக பியூலாவாகவும் மாற வேண்டும். ஏற்கனவே சொன்னதை போல பியூலா என்கிறதான பேர் அநேகர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கேற்ற ஜீவியம் அநேகரிடத்தில் இல்லை. ஆஹ் பியூலாவாய் மாற வேண்டும் என்கிற வாஞ்சை அநேகருக்கு உண்டு. ஆனால் அதற்கேற்ற ஜீவியம் செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, பியூலா என்று சொல்லும் போது வாழ்க்கப்பட்டவள், ஆஹ் வாழ்க்கைப்பட்டவள் என்று சொல்லி அர்த்தம். வாழ்க்கைப்பட்டவள் யாருக்கு வாழ்க்கைப்பட்டவள்? பிரியமானவர்களே, நாம் உலக மனுஷர்களுக்கு இல்லாட்டா உலக பிரகாரமான ஜீவியம் செய்கிறவர்களுக்கு வாழ்க்கைப்பட்ட அனுபவம் ஒரு பகுதியில் இருக்கலாம். விவாகமாகி ஒரு புருஷனுக்கோ ஒரு மனைவிக்கோ நாம் வாழ்க்கைப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் அந்த அனுபவத்தை பற்றி இங்கே சொல்லப்படவில்லை. பியூலா என்று சொல்லும்போது தேவனுக்கென்று வாழ்க்கைப்பட்டவர்கள், இல்லாவிட்டால் நியமிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார். ஓசியாவின் தீர்க்க தரிசனத்துல தீர்க்கதரிசனம் சொல்லும் போது, ஓசியாவின் தீர்க்க தரிசனம் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கும் போது, அக்காலத்திலே நீ இனி பாகாலி என்று சொல்லாமல் ஈஷி என்று சொல்லுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ இனிமேல் என்ன பாகாலி சொல்லாமல் ஈஷின்னு சொல்லுவாய். பாகாலி என்று சொல்லுவது, ஆஹ் பாகாலி என்று சொன்னால் தேவன், கர்த்தர் என்று அர்த்தம். ஸோ இனி நீ என்னை கர்த்தர் என்று சொல்லாமல், என்னை ஆண்டவனே என்று சொல்லாமல் ஈஷி என்று சொல்வாய். ஈஷி என்று சொன்னால் மணவாளன், ஆஹ் இல்லாவிட்டால் கணவன் என்று அர்த்தம். ஆகவே கர்த்தர் சொல்ற, நீ என்ன ஆண்டவனே என்று சொல்லாமல் கணவனே, மணவாளனே என்று சொல்லக்கூடிய ஒரு அனுபவம் வரும் என்று ஓசியாவிலே படிக்கிறோம். அதனால்தான் அடுத்த இரண்டாம் அதிகாரத்துல அடுத்த வசனத்துல பத்தொன்பதாம் வசனத்துல வாசிக்கும் போதே, நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்கு இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனுக்கென்று நியமிக்கப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம். உலக பிரகாரமாக நாம் ஒரு புருஷனுக்கோ மனைவிக்கோ நியமிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும், இல்லை அதை நோக்கி போய் கொண்டிருந்தாலும், அது விசேஷம் அல்ல, அது பரலோகம் கொண்டு போகிற அனுபவம் அல்ல. நித்திய விவாகம் என்று ஒன்று இருக்குது கிறிஸ்துவ ஜீவியத்துல. அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு தெரியும், அதை பின் நம்ம எல்லாருக்கும் வேத வசனங்களை வாசிக்கிறவர்கள் தெரியும். நித்திய விவாகம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நித்திய விவாகத்துக்காக தேவன் நம்மை நியமித்திருக்கிறார். அந்த நித்திய விவாகத்துக்காக தேவன் சபையை நியமித்திருக்கிறார். அந்த நித்திய விவாகத்துக்கு என்று ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தேவன் நியமித்திருக்கிறார், இல்லாவிட்டால் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகவே நாம் அவரை ஆண்டவராய் மட்டும் அனுபவியாமல் அவரை ஒரு புருஷனாக அனுபவிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஸோ இந்த நித்திய விவாகத்துக்காக நியமிக்கப்பட்டவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஓசியா மூணாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல வாசிக்கும் போது, அவளை நோக்கி நீ வேசித்தனம் பண்ணாமலும் ஒருவனையும் சேராமலும் அநேக நாள் எனக்காக காத்திரு, உனக்காக நானும் காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தர் சொன்ன நித்திய விவாகத்துக்கென்று உன்னை நான் நியமித்திருக்கிறேன், நீ எனக்காக காத்திரு, நானும் உனக்காக காத்திருப்பேன். ஸோ வேற விதமான பாவம் செய்வதற்கோ ஜீவியத்தை அசுசிப்படுத்தி கொள்வதற்கோ அக்கிரமத்துக்கு நேராய் போவதற்கோ செலுத்தாமல் எனக்காய் காத்திரு. பரிசு எப்படி காத்திருக்க வேண்டும்? கர்த்தரும் நமக்காய் காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஸோ நாம் எப்படி காத்திருக்க வேண்டும்? எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்துல வாசிக்கும் போது ஒன்பது இருபத்தெட்டு சொல்லுகிறது, கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக பாவமில்லாமல் காத்து கொண்டிருக்கிறவர்கள் ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் தரிசனமானார் என்று சொல்லப்படுறது. ஸோ காத்திருக்க பாவமில்லாமல் காத்திருக்கும் போது ஆண்டவர் இரண்டாம் தரமாக அவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி தரிசனமாகிறார். ரட்சிப்புன்னு சொல்லும்போது இந்த இடத்துல கர்த்தருடைய வருகை காட்டுகிறார். ஸோ கர்த்தருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக தேவன் தரிசனமாகிறார். இல்லாவிட்டால் மணவாட்டியை எடுத்துக்கொள்ளும்படியாக தேவன் தரிசனமாகிறார். ஸோ பாவமில்லாமல் காத்து கொண்டிருக்கும் போது, மணவாட்டியாக காத்து கொண்டிருக்கும் போது, குற்றமில்லாதவர்களை காத்து கொள்ளும் போது தேவன் அவர்களாக தரிசனமாகி அந்த மணவாட்டியை எடுத்துக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். பிரியமல்ல, அதனால தான் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல வாசிக்கும் போது யோவானுடைய தரிசனத்துல பார்க்கும் போது சொல்லுகிறார், யோவானாகிய நான் புதிய எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. இங்கே புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியாக ஆயத்தமாக. பிரியமான இந்த புதிய எருசலேம் நகரம் என்று சொல்லும்போது அது தேவனுடைய புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கக்கூடியதான தேவ ஜனங்களை, தேவனுடைய சபையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தேவனுடைய சபை, தேவனுடைய ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் மணவாட்டியாக ஆயத்தமாகி கொண்டே இருக்க வேண்டும். எந்த எதற்காக என்ன? புருஷனை சந்திப்பதற்காக. ஸோ மணவாட்டியாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜீவியத்தை செய்வேன். வெளிப்படுத்தல் இருபத்தொன்னு ஒன்பதுல கூட வாசிக்கும் போது அங்கே சொல்ற, நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லுவார். மனைவி ஆகிய மணவாட்டி. ஸோ ரெண்டும் ஒரே கேட்டகரி தான் பிரியமானவர்களே. ஆகவே அந்த மனைவியா மனைவியாகிய மணவாட்டியாக நாம் மாற வேண்டியது அவசியம். அதுதான் பியூலாவின் அனுபவம். ஆகவே நாம் அவரை ஆண்டவராக அனுபவிப்பது மட்டுமல்ல, அவரை புருஷனாக அனுபவிக்க வேண்டும், ஒரு மணவாளனாக அனுபவிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் மணவாட்டியாக தேவன் நம்மை மாற்றியிருக்கிறார். அதற்கென்று நே தேவன் நம்மை நியமித்திருக்கிறார். நித்திய விவாகத்துக்காக நியமிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆகவே கர்த்தர் சொல்லுகிறார், நீ இனிமேல் கைவிடப்பட்டவள் அல்ல, இனிமேல் நீ பாழாக்கப்பட்டவள் அல்ல, உன்னை எப்சிபாவாக பியூலாவாக மாற்றுவேன் என்று கர்த்தர் இந்த இடத்துல வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அதுதான் இந்த ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிக நாலாம் வசனமானது நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, இந்த அனுபவத்தை நாமும் கூட வாஞ்சிக்கிறவர்களாக இருக்க வேணும். இந்த ஆண்டிலே இந்த கேட்டதான வசனம்படி தீர்மானங்கள் எடுத்துக்கொள்வோமாக. பாழாக்கப்பட்டதான ஒரு ஜீவியம் செய்ய வேண்டாம். ஆஹ் கைவிடப்பட்டதான அனுபவத்தில் நாம் காணப்பட வேண்டாம். தேவன் ஒருவரையும் கைவிடுகிறவர் அல்ல. நாம் எப்படி ஜீவிக்க வேண்டும் என்று சத்தியம் சொல்லிக் கொடுக்கிறது, வேதம் சொல்லி அது பிரகாரமாக ஜீவிக்கும் போது தேவன் நம்மை பாதுகாத்து கொண்டு நம்மை எப்சிபாவாய் மாற்றுவார். அவருக்கு பிரியமான ஜனமாய் மாற்றுவார். அவருக்கு பிரியமானவர்களாய் நாம் இருக்கும்போது தேவன் ஒருபோதும் நம்மை தனியா இருக்க விட மாட்டார். அவருக்கு பிரியமானவர்களாய் நாம் மாறும்போது ஆண்டவர் நம்முடைய ஜீவியத்துல எல் நம்ம அவர் பிரியமாய் இருக்கும்போது சத்துருக்கள் கூட வந்து நம்மிடத்துல சமாதானம் ஆவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவருக்கு பிரியமாய் நாம் இருக்கும்போது நாம் மர்வமாக்கப்படுகிறோம் என்று நாம் வேதத்துல படிக்கிறோம். ஆகவே அந்த பிரியமான ஜீவியம் எப்சிபாவா இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அப்படியே தொடர்ந்து பியூலாவாய் நாம் மாற வேண்டும், அவருடைய மனவாட்டியா மாற வேண்டும். அவருக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் என்கிறதான அந்த ஸ்தானத்துல காணப்பட வேண்டும். உலகத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல, நரகத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல, பாதாளத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல, இந்த பூமிக்கென்று நாம் நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல. பிரியமான நித்திய விவாகத்துக்காக அந்த மணவாளனுக்காக நியமிக்கப்பட்ட அந்த மணவாட்டியாக நாம் இருக்கிறோம். ஆகவே இந்த மணவாட்டியை ஆண்டவர் எடுத்துக்கொள்ளும்படியாக, இந்த மணவாட்டியை சேர்க்கும்படியாக அதிசீக்கிரமாய் மணவாளனாய் வரப்போகிறார். அதான் அவருடைய இரண்டாம் வருகையாக இருக்க போகிறது. ஸோ மணவாளனை சந்திக்க போகிற மணவாட்டியாக அந்த பியூலாவாய் நம்மை ஆயத்தமாக்கி கொள்வோமாக. ஒரு விஷயம் கூட நம்முடைய கண்களை மூடி கர்த்தருடைய கரத்திலே நம்ம ஒப்பு கொடுப்போமாக. அன்பான தெய்வமே, உம்முடைய அருமையான சமூகத்துக்காய் துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இனி நீ கர்த்தாவே கைவிடப்பட்டவள் என்றும் பாழாக்கப்பட்டதான நிலைமையில் ஆண்டவரே இனி சொல்லப்படாமல் நீ எப்சிபா என்று பியூலா என்றும் சொல்லப்படுவா என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறே. ஆண்டவரே, ஒவ்வொருக்கும் இந்த வாக்குத்தத்தம் உரியதாக இருக்கிறது. ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு மட்டுமல்ல, விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இதை நீ சொந்தமாக்குற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தாவே நாங்கள் உமக்கு பிரியமானவர்களாக ஜீவிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய வழிகளை காத்துக்கொண்டு உமக்கு பிரியமாய் நடக்க ஆண்டவரே, பாழாக்கப்பட்ட அனுபவங்கள் வராதபடி இந்த ஆண்டிலே காத்துக்கொள்ள முடியாது ஜெபிக்கிறோம். கைவிடப்பட்ட அனுபவம் வராதபடி இந்த ஆண்டிலே காத்துக்கொள்ள முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் எப்சிபாவாக உமக்கு பிரியமானவர்களாய் ஜீவித்து ஆண்டவரே நாளுக்கு நாள் எங்களுடைய ஜீவிய மறுரூபமாகி பியூலாவாக மாறி ஆண்டவர் அந்த மணவாட்டியாக மாறி நித்திய விவாகத்துக்கு என்று நியமிக்கப்பட்ட மணவாட்டியாக மாறி ஆண்டவரே மணவாளன் வரும்போது உம்மை சந்திக்க கர்த்தர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். புதிய எருசலேமாகிய நகரம் மணவா மணவாட்டியாக ஆயத்தமாய் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. மணவாளனும் அதை சந்திப்பதற்காக சீக்கிரமாக வரப்போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வாஞ்சிக்கிறதான ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அதுக்கு ஏற்றபடி தங்களுடைய ஜீவியத்தை கட்டி எழுப்பிக் கொள்கிற ஒவ்வொருவரையும் தேவன் சீக்கிரமாக சேர்க்க போகிறோம்னா ஸ்தோத்திரம் ஆண்டவர். நாங்களும் அந்த வாஞ்சியோடு ஜீவிக்க கர்த்தர் கிருபை தர முடியாது ஜெபிக்கிறோம். கிருபையின் சமூகத்துல எங்களை தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் காவலும் நம்மோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென்.